நீங்கள் இதை பார்க்கிறீர்கள் என்றால் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்கள். மேலும் அவர் உங்கள் கடந்த காலத்தை விட்டுவிட விரும்புகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வருத்தமான எண்ணங்கள் மற்றும் தவறுகள் அல்லது துரோகங்களால் ஏற்பட்ட வலியை விடுங்கள். ஏனெனில் அல்லாஹ் எல்லாவற்றையும் காண்கிறார், அறிவார். இதன் முக்கிய செய்தி அவரிடம் சரணடைவதுதான். ஏனெனில் அவர் உங்களுக்காக திட்டமிட்டிருப்பதை அவர் அகற்ற முயற்சிக்கும் விஷயங்களைப் பற்றிக் கொண்டிருக்கும் போது உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கடந்த காலத்தை புறக்கணிப்பது அல்ல, மாறாக நிகழ்கால தருணத்தை ஏற்றுக்கொள்வது மற்றும் உங்கள் வலியை விட அல்லாவின் அறிவு பெரியது என்று நம்புவது. அல்லாஹ் கூறுவது போல், நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு தீங்காக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். எதிர்காலத்தைப் பற்றியோ அல்லது உங்களால் கட்டுப்படுத்த முடியாதவற்றைப் பற்றியோ கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் அல்லாஹ் திட்டமிடுபவர்களில் சிறந்தவன். மேலும் எவர் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறாரோ அவருக்கு அவனே போதுமானவன். நினைவில் கொள்ளுங்கள், கவலைப்படுவது எதையும் மாற்றாது, ஆனால் நன்றியுணர்வு எல்லாவற்றையும் மாற்றுகிறது. நீங்கள் நன்றியுள்ளவராக இருந்தால் நான் நிச்சயமாக உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் குரானில் உறுதியளிக்கிறார். எனவே முன்னோக்கி செல்வதற்கான எளிய சூத்திரம் இதுதான். உங்கள் கடந்த காலத்தை அல்லாவிடம் ஒப்படையுங்கள். உங்கள் எதிர்காலத்தை முழுமையாக அவரை நம்பி ஒப்படையுங்கள். நிகழ்கால தருணத்தில் அவருக்கு ஆழ்ந்த நன்றியுடன் இருங்கள்.